கள்ளி. இதன் ஆசிரியர் தி. ஜானகிராமன் அவர்கள். சட்டையை கழற்ற முடியவில்லை. விடேன் விடேன் என்று வேர்வை இழுத்து பிடித்து கொண்டிருந்தது. வேர்வை மட்டுமில்லை, பிடிக்க பிடிக்க தைத்திருந்த தையலும் சேர்ந்து கொண்டது. 3 கஜம் வாங்கினால் இந்த வேதனைகளை தவிர்க்க முடியாது என்றுதான் 3.25 கஜமாக வாங்கி கொடுத்து தாராளமாக தை என்று சொன்னது. தையற்காரன் அதற்காக தனி மரியாதை செய்துவிடவில்லை. சென்னை பட்டணத்தின் பிசுக்கும் புழுக்குமோ ஆஹா என்று தப்பிக்க செய்தன. சென்னைக்கே உரிதான ஒரு நரக நிலை. துளி காற்றில்லாத, காற்று எப்போதாவது வீசும் என்ற நம்பிக்கைக்கு இடமில்லாத புழுக்கம் கண்ணை ஜிவ்வு ஜிவ்வு என்று பொங்க வைத்தது. உடலில் ஜுர சூட்டை ஏற்றிவிடுகிற ஊமை வெயிலும் மூட்டமும் ஒன்றிலும் மனதை செலுத்த முடியாத திணறல். வெளியே போனா வீட்டுக்கு திரும்ப வேண்டும் போல ஒரு ஏக்கம், வீட்டுக்கு வந்தா வந்துவிட்டோமே என்ற பதைப்பு. தையற்காரன் போன்ற மனித புழுக்களின் அற்பத்தனம் வேறு. சவரத்தகட்டால் சட்டையை கிழித்து விடலாமா என்று ஒரு கணம் நெஞ்சு குமுறல். மெதுவாக தாஜா பண்ணி பண்ணி தலை வழியாக சட்டையை எடுத்து பனியனையும் உரித்து சீ என்று மாட்டி தொங்க தொங்க கட்டிய வேட்டியை அவிழ்த்து கணுக்கால் முழங்கால் வரைக்கும் அந்த அடிக்காத காற்று படும்படியாக தூக்கி சுருட்டி கட்டி அதுவும் செய்தாயிற்று. புறக்கடைக்கு ஓடி குளுகுளுவென்ற தண்ணீரை கொட்டி கொள்ள வேண்டும். அதற்குள் இப்பதான் வராபல இருக்கு என்று ஒரு குரல். கிருஷ்ணன் திரும்பி பார்த்தார். வாசலில் சரியாக வெளிச்சமில்லை. காலமே வந்தாரே அவரப்பா என்று மரியாதையாக மெதுவாக உற்சாகமாக சொன்னான் கிருஷ்ணனின் பிள்ளை. நான் தான் சார், அவசரமில்லை, மெதுவா வாங்கோ. அந்த குரலை கேட்டதும் நெஞ்சில் வந்த முனகல் குரோதமும் வெறுப்புமாக மாறி மாறி பாய்ந்தது. யாரு? அடட, சுப்பண்ணாவா? இதோ வந்துட்டேன் என்று அவர் வாசற்படி ஏறுவதற்கு முன்னாலேயே ஒரு எட்டில் அங்கு போய் நின்றார் கிருஷ்ணன். படபடப்பை குரலில் காட்டிக்கொள்ளாமல் வரட்டு அலுப்பு குமைய சொன்னார். 2-3 இடத்துல ட்ரை பண்ணேன், கிடைக்கல சார் என்று ஈரமில்லாமல் சொல்லி நிறுத்தினார். ஓ, கிடைக்கலையா?
அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தேன், கிடைக்கல. கிருஷ்ணன் வந்தவரை உள்ளே கூப்பிடவில்லை. கூப்பிட இஷ்டமும் இல்லை. 2-3 கூட கிடைக்காதா? கிடைக்கலையே. உங்க ஆத்துல என்று மனைவியிடம் வாங்கித்தரக்கூடாதா என்று சூசகமாக அவர் கேட்டதும் கிருஷ்ணனுக்கு பொங்கிக் கொண்டு வந்தது. தரித்திரம் வந்துவிட்டால் என்ன கேட்கிறது பேசுகிறது என்று வரம்பு கூடவா இடிந்து விடும்? ஆத்துல ஏது இந்த தரித்திரத்திற்கு வாழ்க்கைப்பட்ட தரித்திரம் அது என்று பொறுமினார். சார் சார், அப்படிலாம் சொல்லாதீங்கோ என்று சட்டென்று குறுக்கிட்டார் சுப்பண்ணா. உம்மை திட்டுவதற்கு பதிலாக என்னையும் மனைவியையும் திட்டிக் கொண்டேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டார் கிருஷ்ணன். அப்ப நான் வரட்டுமா? சரி. சுப்பண்ணா நகரவில்லை. அவர் நகரட்டும் என்று உள்ளே போக துடித்தார் கிருஷ்ணன். நாளைக்கு சம்பளம் கட்டினால் ஒழிய பரீட்சைக்கு உட்காரப்படாதுங்கிறான் ஹெட்மாஸ்டர். பேர் அடிச்சாச்சு, 4-5 நாளைக்கு முன்னாலேயே பரீட்சைக்காவது உட்கார வச்சிடலான்னு பார்த்தேன். சொல்லிக்கொண்டே பிரம்மை பிடித்தார் போல் கிருஷ்ணனின் முகத்தையே பார்த்தார் அவர். 2 வருஷங்களாக சுப்பண்ணாவின் கண்ணில் புகுந்துவிட்ட அதே பார்வைதான். கண் கொட்டாத பித்து பிடித்தற் போன்ற பார்வை. 10 வினாடி கழித்து மீண்டும் சொன்னார். ரொம்ப வேண்டியப்பட்டவர்களையெல்லாம் கேட்டாச்சு, கையை விரிச்சிட்டா. முந்தா நாள் 10 ரூபாய் இருந்தது, நேத்திக்கு சிரர்த்தம், அதுக்கு சரியா போய்விட்டது. சிரர்த்தத்தை நிறுத்த முடியுமோ? இப்ப என்ன செய்யறதுன்னே புரியலையே. கிருஷ்ணன் அசைந்து கொடுக்கவில்லை. சற்று பேசாமல் இருந்துவிட்டு மீண்டும் சொன்னார் சுப்பண்ணா. நான் உங்களை தான் நம்பிட்டு இருந்தேன், நீங்க தான் என்ன செய்வேல்? நான் அலைஞ்சி அலைஞ்சி பார்த்தேங்கிறேள். எனக்குன்னு நினைச்சுண்டு கேட்டாலே வராது. இன்னைக்கு காலமே பாருங்கோ, ஆதி நாள் சிநேகிதன் 500 600 சம்பளம் வாங்குறாப்புல ஹார்பர்ல. அவனை போய் பார்த்தேன். இப்படி ரொம்ப கஷ்டமா இருக்குப்பான்னு சொன்னேன். சட்டை பையுக்குள் கையை விட்டான். அப்புறம் என்ன தோணித்தோ தெரியல, அரிக்கிறா போல சொரிஞ்சுன்னுட்டு நம்ம முகத்தை பார்த்தா கொடுக்க போன விரல் கூட அப்படி மாறிடுறது. நிமிர்ந்து பார்த்தார் சுப்பண்ணா. முகத்தில் 2 வார வெள்ளை மயிருடன் அடிப்பட்ட கிழட்டு நாய் போல பார்த்தார் அவர். அப்ப நான் வரட்டுமா? சரி.
என்கிட்ட இருந்தா கொடுத்துப்புடுவேன் என்று கிருஷ்ணன் சொல்லும்போது அவர் கால் விரல்கள் வீட்டின் உட்பக்கத்தை நோக்கி திரும்பி நின்றன. உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன், வரேன் என்று நகர்ந்தார். பரவாயில்ல என்று கிருஷ்ணன். அவர் ஒரு அடி எடுத்து வைப்பதற்குள் 3 அடி உள்நோக்கி எடுத்து வைத்து விட்டார். உள்ளே வந்தார். துண்டை எடுத்துக்கொண்டு கொல்லைக்கு போனார். தலை, முகம், முதுகு, காலெல்லாம் தண்ணீர் மடார் மடார் என்று சத்தத்துடன் மொண்டு மொண்டு விட்டு கழுவிக்கொண்டார். நேராக மாடிப்படி ஏறினார். வந்து என்று அவர் மனைவி பின்தொடர்ந்து மாடிப்படியிலேயே நின்றாள். என்ன என்று கடுகடுத்த முகமும் தடைப்பட்ட வேகமுமாக நின்றார் அவர். சாப்பிட இப்ப பசிக்கல எனக்கு. கொஞ்சம் காப்பியாவது. அதெல்லாம் வேண்டாம். இல்ல, அவர் என்ன சொல்லிவிட்டு போனார்? இவன் உயிரை வாங்காதே, வேணுங்கிற போது வந்து சாப்பிடுவான்னு சொல்லிவிட்டு போனார். தொண தொணன்னு யாரு என்ன சொன்னா என்ன பீடை என்று பின்பகுதியை ஆத்மகத்மாக முணுமுணுத்து கொண்டு மாடி ஏறி சுவரில் சாத்திருந்த சாய்வு நாற்காலியை எடுத்து மொட்டை மாடியில் தடார் என்று பிரித்து சாய்ந்து கொண்டார். வானம் ஸ்தம்பித்து கிடந்தது. மொட்டை மாடியிலிருந்து தெரிகிற தென்னந்தோப்பு யாரோ சபித்து விட்டார் போல ஆடாமல் அசங்காமல் கல்லாக நின்றது. அங்கு இரவு பகல் என்று பாராமல் கத்துகின்ற நார்த்தங்குருவிகள் கத்தவில்லை. வானில் நட்சத்திரங்களும் தெரியவில்லை. ஒரு அசட்டு சாம்பல் மூட்டம் போட்டிருந்தது. அந்த மூட்டத்தில் வாழைக்காய் குடாப்பில் அகப்பட்டது போல உடல் வெந்தது. நனைத்து துடைத்து முதுகு, நெற்றி, ஆடு சதை எல்லாம் மீண்டும் வேர்த்து இம்சத்தின. என்ன இன்பமான பட்டணம்! கெட்டவர்கள் சேர்கிற பட்டணம், கெடாதவர்கள் சேர்கிற பட்டணம், பசிக்கிறவர்கள் வந்து சேர்கிற பட்டணம், இருக்கிறவர்கள் போதாதென்று ஊரிலிருந்து வேற பணத்தை கொண்டு வந்து வயிற்றில் அடிக்கிறவர்கள் தொகையை பெறுகிற பட்டணம். பட்டணத்திற்கு வந்ததிலிருந்து நீ ஆளே மாறிவிட்டாய் என்கிறார்கள் ஊரிலிருந்து வந்துவிட்டு போகிற நண்பர்கள். ஆமாம், மாறிதான் விட்டார் அவர். சுப்பண்ணா 10 ரூபாய் கேட்டார். கீழே பெட்டியில் இருக்கிறது 15 ரூபாய். எடுத்து கொடுக்கலாம். ஏன் கொடுக்க வேண்டும்? ஒரு கையெழுத்து கேட்டேனா கொண்டேனா? 50, 200, 300 என்று கைமாற்றாக வாங்கி கொள்கிறான்கள். பணம் கைக்கு வரும்போது என் ஞாபகமா வருகிறது அவனுங்களுக்கு. பொண்டாட்டி ஆத்தாளுக்கு எந்த புது தினுசு புடவை வாங்கலாம், வீட்டிலே எந்த கண்டமுண்டான் சாமான்களை வாங்கி அடைக்கலாம் என்று தானே அலையறான்க.
மாப்பிள்ளை அழைக்கிற போது இந்தான்னு தேடிண்டு வந்து கொடுத்தேல். நான் கேட்ட முழு பணம் இல்லாமல் கடன் வேறு வாங்கிட்டு வந்து கொடுத்தேல். எனக்கு எல்லாம் தெரிகிறது. ஆனா நான் என்ன செய்வேன்? 3 வருஷமாச்சு, காலாவதி ஆகி கூட ஆயிடுச்சு. இதோ பாருங்கோ, என்னை நம்புங்கோ, அடுத்த மாசம் போகட்டும், 3ஆம் மாசத்திலிருந்து 10 ரூபாயாவது கொடுத்து தீர்த்து போடுறேன். நீங்க வந்து கேட்கறது என்னால தாள முடியல என்கிறார். சைக்கிள் பாட்டு வாத்தியார் 3 மாசம் என்ன செய்தாரோ அந்த மனுஷன் முதல் தேதி என்று பல்லை கடித்து கொண்டு முழுக்கு மாதிரி இருந்துவிட்டு 2ஆம் தேதி சம்பளத்தை வாங்கி 3 நாள் லீவு போட்டு போய்விட்டார். 8 மாசம் ஆகிவிட்டது. 10 தேதி வரையில் ஆள் கண்ணில் படாமல் அலைகிறார். 10 தேதிக்கு மேல் யாருக்குத்தான் பணம் கேட்க மனசு வரும்? இந்த கடன் வாங்குற பயல்கள் தான் எவ்வளவு சைக்கலாஜி தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். சுப்பண்ணா, ரங்கசாமி, வெங்கடாச்சாரி, தேவாச்சாரியம், கிட்டண்ணா, சங்கரையர், உங்களுக்கெல்லாம் கடன் கேட்க என் மாதிரி அன்றாடங்காட்சி தானே அகப்பட்டார்கள். அதோ தென்னந்தோப்புக்கு அப்பால் நீல விளக்கு எரிகிறதே, வாழைத்தண்டு விளக்கு. அந்த வீட்டுக்காரரை ஆசார வாசல், குமாஸ்தா எல்லாவற்றையும் தாண்டி கொண்டு போய் பார்த்து கேட்டு பாருங்கள் என்ன கிடைக்குதென்று. இந்த கதையை கேளுங்க. ஹைதராபாத்திலிருந்து என் தமக்கையின் கணவன் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று வந்திருக்கிறார். அவருக்கு இந்த சொர்க்கலோக சென்னை பட்டணத்தில் நிரந்தரமாக செட்டில் பண்ண வேண்டுமா. வீடு கட்டி கொண்டு என்னை உட்கார விடவில்லை. ஏதடா என்று நீல விளக்கு வீட்டுக்காரரை போய் பேட்டி கண்டேன். வாயை திறந்து உட்காரு என்று சொல்ல மாட்டானா மனுஷன்? முகத்தில் ஒரு பொன் சிரிப்பு கூட இவர்களுக்கு வராதா? அவ்வளவு படிப்பு, அவ்வளவு சொத்து, அவ்வளவு செல்வாக்கு. புழு மாதிரி துடித்தேன். காரியமல்லவா முக்கியம். புழு பேச ஆரம்பிச்சேன். 40 அடிக்கு 60 அடி மனை, 7 மனுஷா அகலம், 11 மனுஷா நீளம். இதற்கு 10,000 ரூபாய் வேண்டுமா? 4,000 ரூபாய் தான் சாசனத்தில் எழுதுவாராம். மீதியை கையில் கொடுத்து விட வேண்டுமா, சர்க்காருக்கு தெரியாமல். எனக்கு கொஞ்சம் திடுக்கென்றது. அந்த மகா சண்டால சினிமா கொட்டகை பக்கமே போகாத இந்த சுத்த ஆத்மாவுக்கு அந்த பரம சண்டால நட்சத்திரங்களின் தந்திரம் எப்படி தெரிந்தது?
ஒரு மணி நேரம் இளிப்பு, நயம், கூழைப்பாட்டு எல்லாம் பாடினேன். பல ராகங்களில் பாடினேன். மனிதன் இறங்கவில்லை. கடைசியில் சோஃபாவை விட்டு எழுந்தார். சிரித்தார். இதோ பாரும், எனக்கு சந்தியாவந்தனம் பண்ணணும், மடத்துக்கு போகணும், பூஜைய முதல்ல இருந்து இன்னைக்கு பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீர் நாளைக்கு வாரும், அதுவும் காலமே வந்துடணும், இல்லாட்டா நடக்காது. 12,000 ரொக்கத்தோடு யாராவது சாயங்காலம் வந்து நிப்பான்னு காணும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு பம்பாய், கல்கத்தா, நியூயார்க் மாதிரி சதுர அடி 15 ரூபாய் 30 ரூபாய்னு மனைக்கணக்குக்கு பதிலாக அடிக்கணக்கில் அங்குல கணக்கில் விற்க போகிறது. பங்கு மார்க்கெட்டில் வேலை பார்க்கிறீர். மெட்ராஸ் வளர்ற வேகத்தையும் பார்த்துண்டீரா? அங்காடிக்காரிக்கிட்ட பேசுகிற மாதிரி பேரம் பண்ணுறீர். நீர் ஏதோ சமஸ்கிருதம் கிமஸ்கிருதம் வச்சிருக்கிறேன்னு உமக்கு கொடுக்கலான்னு நினச்சா சொன்னதை சொன்னதை சொல்லிண்டே இருந்தார்னா எனக்கு வேலை கிடக்கு, உம்மோடு பேசிட்டு இருக்க டைம் இல்லை என்று எழுந்து உள்ளே போய்விட்டார். சுப்பண்ணா, அவரை உமக்கு தான் தெரியுமே, அங்கே போய் கேட்கக்கூடாதோ? பட்டணத்திற்கு வந்த பிறகு நான் மாறிவிட்டேனா? ஆமாம், மாறிதான் விட்டேன். நான் என்ன தேவனா மாறிவிட்டேன் என்று நீங்கள் சொல்லுவானேன்? எனக்கே தெரிகிறது. கிருஷ்ணனுக்கு மனசு புகைந்தது, குரோதம் குமைந்தது. சுப்பண்ணா மீதி இல்லை. நான் மாறிவிட்டதாக சொன்னவர்கள் மீதும் இல்லை. மாறிவிட்டதே தன்மீதே வந்தது. தன்னையே சுக்கு நூறாக கிழித்து பட்டணத்து அசுரனான பணமுடக்கை முன்னால் பலியாக வைக்க வேண்டும் போல் இருந்தது. மனவலி தாளாமல் முணங்கினார். சுப்பண்ணா கடனுக்கு ஏந்திய கையை நினைத்தால் நெஞ்சு எரியாமல் என்ன செய்யும்? அதே கைதான் பிடில் வாசிக்கிற கை அது. 40 வருஷங்களாக லட்சோப லட்ச பேர்களை அதன் ஸ்வரத்தில் மூடி கிறக்கிய கை. மகா மகா தாள அசுரர்களையெல்லாம் பல்லை பிடித்து பார்த்த கை. இங்கே இருக்கிற கீர்த்தி போதாதென்று நினைத்ததோ என்னவோ, பல பாஷையில் பேசுகிற சங்கீத கோஷ்டியோடு அவரை வெள்ளைக்கார நாடுகளுக்கு அனுப்பினார்கள்.
அவர் போனார். 6 மாசம் சுற்றினார். மேதையை இறைத்து எல்லோரையும் பிரமிக்க அடித்தார். வெள்ளைக்காரர் நாடுகளை ரசித்தார், அனுபவித்தார், திரும்பி வந்தார். மலை, காடு, மேடு, பள்ளம், சேறு, சகதி, ஆய்ச்சல் இப்படியெல்லாம் ஓடிவிட்டு வந்த மோட்டார் மாதிரி திரும்பி வந்தார். இங்கே வந்து செய்த முதல் கச்சேரியிலேயே நிமிஷத்துக்கு 2 அபஸ்வரங்களாக உதிர்ந்தார். வாசித்து கொண்டே வருகிறவர் திடீரென்று வேறு தாளத்தில் வாசிப்பார். பெரியவா சீமையை ரொம்ப ரசிச்சாபோல இருக்கு என்று வேறு சொல்லி சொல்லி அவரை குழியை வெட்டி இறக்கினார்கள் ரசிக பிரபுகள். பிடிலின் வில்லை விட்டு பர்மிட் விஸ்கி பாட்டில்களையும் அதன் நிழலுக்குள்ளேயே ஒண்டி வந்த அதிகப்படி சீசாக்களையும் பற்றி கொண்டது அவர் கை. காசும் போச்சு. உலக பயணத்துக்காக மண்ணடி சாயபு தைத்து கொடுத்த கால் கை சட்டைகள்தான் இப்போது மிச்சம். அடிப்பட்ட நாய் போல ஒரு பார்வை இரண்டாவது மிச்சம். பிரபுகளுக்கும் சபைகளுக்கும் பதிலாக நண்பர்கள் காப்பாற்றி வருகிறார்கள். பழைய மோட்டாருக்கு டாக்டர் உண்டு. அதையும் மீறினால் உடைத்து தகடும் ஆணியுமாக ஏலம் போடலாம். சுப்பண்ணாவை எப்படி ஏலம் போடுவது? யார் எடுப்பார்கள்? சுப்பண்ணாவை மூட்டம் பிடித்து கொண்டு விட்டது. இந்த மூச்சை முட்டுகிற பட்டணத்தின் தனி அருளான புழுக்கம் அவரை ஏன் விட வேண்டும்? கிருஷ்ணன் முணங்கிக் கொண்டே கண்களை சற்று திறந்தார். இது என்ன திடீரென்று? குளிர்ந்த காற்று வீசிற்று. பளீர் பளீர் என்று மொட்டை மாடியிலும் தென்னந்தோப்பிலும் ஒளி சிமிற்றிற்று. திரும்பி தெற்கே பார்த்தார். பளீரென்று ஒரு மின்னல் சொடுக்கிற்று. அதன் ஒளியில் ஒரு பெரிய மேகக்கும்பல் மலையில் ஏறுவது போல தெற்கிலிருந்து உச்சி வானத்தை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தது. மீண்டும் மின்னல். யாரும் தடுக்க முடியாதது போல கலகக்கூட்டம் போல் நகர்ந்தது முகில் திரள். வெள்ளி சட்டையை முன்னும் பின்னும் வலத்திலும் இடத்திலும் சற்றைக்கொரு முறை சொடுக்கிற்று. மடார் என்று உலோகப் பாலம் வெடிக்கிறார் போல ஒரு பேரொளி. கிருஷ்ணன் கையை தலைக்கு மேல் தூக்கி தடுத்து கொண்டார். எலும்பு தசைகளெல்லாம் அச்சத்தை புகுத்தி உலுக்கிய ஒலியின் அடி தாங்காமல் நாற்காலியை அவசர அவசரமாக மடக்கி அறைக்குள் கொண்டு போட்டார். உள்ளேயும் ஒளி அவரை துரத்தி கொண்டு வந்தது. சுவர்கள், அலமாரி, புத்தகங்கள் இண்டு இடுக்கெல்லாம் வெள்ளொளி பாய்ந்து மறைந்தது. மார்பு, முதுகு, முகமெல்லாம் சில்லிட்ட காற்று பட்டு குளிர்ந்து சிலிர்த்தது.
அவர் விளக்கைப் போடவில்லை. இமைப்புக்கு இமைப்பு அறையில் குதித்து நிரப்பிய ஒளியைத் தடுக்க மனமின்றி பேசாமல் நின்றார். பீரோவுக்கும் புத்தகங்களுக்கும் பின்னால் ஒளிந்து கொண்ட இருளைக் கண்டு அவருக்கு வேடிக்கையாக இருந்தது. மறுகணமே அந்த இருள் விரட்ட விரட்ட திரும்பி வரும் காக்காய் போல அறையை வந்து கவ்விற்று. இடி வானத்தில் மூலைக்கு மூலை உறுமிற்று, முடுமுடுத்தது. எதிரொலிகள் நீண்ட கார்வையாக ஓடி தேய்வதற்குள் மடேரென்று பின்னால் நின்று தலையில் அடித்தாற்போல ஒரு சிரிப்பு இடிக்கும். துமுதுமுவென்று முழவின் அதிர்வாய் அதிர்ந்து ஒடுங்கும். சரசரவென்று கம்பி கம்பியாக தூற்றல் மண்ணை நோக்கிப் பாய்ந்தது. மின்னலின் ஒளியில் கம்பிகள் மெலிந்து நீண்டன. கிருஷ்ணன் பார்த்தார். தென்னந்தோப்பு குளித்துக் கொண்டிருந்தது. குடிசைகள் குளித்தன. மின்னலும் குளித்தது. கூடல் வாயில் நீர் சுமந்து வெளியே கொட்டிற்று. ஜன்னல் சார்பில் நீர் தோரணம் கட்டி தாரையாய் விழுந்தது. பட்டணம் முழுவதும் குளித்தது. சாதாரண மழை இல்லை. ஒரே கனமும் இரைச்சலுமாக விழுந்த மழை. அலமாரி புத்தகங்கள் மீதெல்லாம் சாரல் விசிறி அடித்தது. கொடியிலிருந்து 8 முழத்தை போட்டு அலமாரியை போர்த்திவிட்டு மீண்டும் சாரலை உடம்பில் வாங்கிக் கொண்டு நின்றார் கிருஷ்ணன். கீழே தெருவில் ஆறாக ஓடிற்று. எதிர் வீட்டு ஒட்டுத்திண்ணையில் ஏறி சின்னஞ்சிறுசுகள் 4-5 குட்டிகளுடன் 2 வெள்ளாடுகள் ஒன்று நின்றன. தோப்புகளின் மீது ஊடே தெரிந்த கோயிற் கோபுரம் மழையில் நனைந்தது. தோப்பிலுள்ள குடிசைகள் நனைந்தன. பின்னால் திரும்பிய போது நீலவிளக்கு வீட்டுக்காரர் வீடும் மனைகளும் நனைந்து கொண்டிருந்தன. முருங்கை மரமும் வாழை மரங்களும் நனைந்தன. பட்டணம் முழுவதும் நனைந்து கொண்டிருந்தது. அதோ அந்த தோப்புக்கு போகிற திருப்பில் ஒரு முனையில் கட்டியிருந்த எருமை இரண்டும் பசு ஒன்றும் இந்த கொட்டுகிற மழையில் நனைந்து கொண்டு நின்றன. 200 மைலுக்கு அப்பால் உள்ள தன் கிராமத்து மாடுகளை கிருஷ்ணன் நினைத்து நினைத்து பார்க்கிற வழக்கம். கவனை நிறைய வைக்கோல் திணித்து கிடக்க வேண்டிய மட்டும் தின்று கொண்டிருந்த கொடுத்து வைத்த ஜன்மங்கள் அவை. இங்கே இந்த மூன்றும் கால்வாய் கரையிலிருந்து வாங்கி போட்ட வைக்கால் ரேஷனை கடித்துவிடும் இளம் வெயில், உச்சி வெயில், மாலை வெயில் எல்லாவற்றையும் தாங்கிய வண்ணம் முளையை பார்த்து கொண்டே தவங்கிடக்கும். பசுவிற்கு கூட கிராமணி மறைப்பு கட்டவில்லை. வீட்டை ஒரு அங்குலம் மிச்சமில்லாமல் தடுத்து தடுத்து குடக்கூலிக்கு விட்டுவிட்டார். இப்பொழுது அவை நிற்கிறது புறம்போக்கு.
கிருஷ்ணன் மழையை பார்த்து கொண்டே நின்றார். பட்டணத்தை மறந்து பார்த்து கொண்டு நின்றார். ஒளியும் நீருமாக நிறைந்து வெளியே பார்த்தார். இப்பொழுது சாரலில் அவர் உடல் வேர்த்தது. தலையையும் உடலையும் தடவிய சாரல் தோலையும் எலும்பையும் ஊடுருவி உள்ளே வீசிற்று. குளிர்ந்த காற்றை அங்கே தெளித்தது. இன்னும் இரவு முழுவதும் இப்படியே பெய்ய வேண்டும், இப்படியே மின்ன வேண்டும். அச்சச்சோ, மறந்து போய்விட்டேனே என்று எங்கோ தொலைவில் ஒரு குரல் கேட்டது. நீ இங்கேயாப்பா நிற்கிற என்று அருகே வந்து கேட்டது. கிருஷ்ணன் திரும்பினார். மாடிப்படி ஏறி வந்த குழந்தை மொட்டை மாடியை பார்க்க ஓடிற்று. எங்கம்மா ஓடுற, துணி உலர்த்திருக்கியா என்று கூட ஓடி மழைக்கு பாய்ந்து சார்பிற்குள்ளேயே தடைப்பட்டு நின்றார் அவர். நீ போப்பா, பேசாம நின்னுக்கிட்டு இருக்கியே, இஞ்ச வாப்பா, இது ரெண்டையும் உள்ளே கொண்டு வை, எனக்கு தூக்க முடியலப்பா என்று சொட்ட சொட்ட மழையில் நனைந்து கொண்டே கத்தினாள் குழந்தை. மின்னலில் குழந்தையின் முகம் உடலெல்லாம் பளிச்சிட்டது. ஒரு தாவாக தாவி ஓடினார் கிருஷ்ணன். நீ உள்ள போ, நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று கட்டை சுவர் மீதிருந்த மண் தொட்டியை இரண்டு கைகளாலும் அணைத்து உள்ளே கொண்டு வைத்தார். மறுபடியும் ஓடிப்போய் இரண்டாவது தொட்டியையும் உள்ளே கொண்டு வந்து வைத்தார். விளக்கை போட்டார். ஆழமில்லாத அகல மண் தொட்டிகள் இரண்டும் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்தன. அவசர அவசரமாக தொட்டியில் தேங்கியிருந்த தண்ணீரை கையால் இறைத்து வடித்தாள் குழந்தை. உனக்கு தெரியாதாப்பா, இதுக்கு ரொம்ப தண்ணியே கூடாதுன்னு என்று அவரை கடிந்து கொண்டாள். மறந்தே போயிடுத்து என்று கள்ளிகளை பார்த்தார் அவர். இரண்டு கள்ளிச் செடிகள், சப்பாத்தி மாதிரி தட்டை இல்லை, உருண்டை கள்ளிகள், சாம்பல் நிறமான கள்ளிகள், இலை இல்லை, வெறும் தண்டு தண்டாக பக்கவாட்டில் காய்கள் போல உருண்டை கண்ட கள்ளிகள். அழகுக்காக அதை தொட்டி வாங்கி கொடுக்கச் சொல்லி வளர்த்திருந்தாள் குழந்தை. அவள் டீச்சர் அம்மாவின் அக்கா. 3ஆம் வருஷம் பல வாத்தியார்களோடு அமெரிக்கா போனபோது அதை எடுத்து வந்தாளாம். அபூர்வமான கள்ளியாம் அது. இரண்டு தண்டை ஒடித்து வந்து வளர்த்த பயிர் அது. இதை பாலைவனத்து கள்ளிப்பா, தண்ணி ரொம்ப ஊத்தப்படாது என்று வாங்கி வந்தவுடனேயே எச்சரித்தாள் அவள். காலையில் கண்ணை பிட்டு கொண்டவுடன் மாடிக்கு போய் ஒரு தடவை பார்ப்பாள். பள்ளிக்கூடம் போகும் முன் ஒரு தடவை, திரும்பி வந்ததும் வராததுமா ஒரு தடவை, நிலா காயும் போது இரவில் பல தடவை. மலரோ காயோ இதுவரை ஒன்றும் கொடுக்கவில்லை. கொடுக்காது இருந்தால்தானே கொடுக்க. அபூர்வமான கள்ளி என்று அவருக்கு கூட தோன்றத் தொடங்கிவிட்டது.
எது அழகில்லை? மழை, வெயில், மின்னல், எருமை, மரவட்டை எல்லாம் அழகுதான். பரம்பரையாக கால் வயிற்றுக்கில்லாமல் எலும்பும் தோலும் துந்தனுமுமாக வளர்ந்த பிச்சைக்காரனும் அழகுதான். கள்ளி அழகாய்தான் இருந்தது. இனிமே மழை வந்தா உள்ளே எடுத்து வச்சிருப்பா ஞாபகமா என்று உதடுகளை கூட்டி குறைக்கோபமாக கடிந்து கொண்டாள் பெண். சரிடா கண்ணு, இன்னைக்கு என்னமோ மறந்து போச்சு என்று தொட்டிகளை சுவர் ஓரமாக நகர்த்திவிட்டு கீழே இறங்கினார் கிருஷ்ணன். பெட்டியிலிருந்த 3 5 ரூபாய் நோட்டுகளில் இரண்டை எடுத்துக்கொண்டு குடையுடன் கிளம்பினார் அவர். அவர் மனைவி எங்க இந்த மழையில என்று சொன்னது கேட்டது. பதில் சொன்னோமா சொல்லவில்லையா என்று தெரியாமலேயே குடையை பிரித்து தெருவில் இறங்கினார். 2 தெருக்களுக்கு அப்பால் இருந்த சுப்பண்ணா வீட்டை நோக்கி நடந்தார். மழை ஓய்ந்து கொண்டிருந்தது. தெருவில் மட்டும் வெள்ளம் நிற்கவில்லை. கணுக்கால் வெள்ளம் பாதை வெள்ளமாக குறைந்து கொண்டிருந்தது. 4 தடவை கதவை இடித்ததும் யாரு யாரு என்று 4 தடவை கேட்டுவிட்டு சுப்பண்ணாவின் மனைவி கதவை திறந்தாள். நான் தான் சுப்பண்ணா. யாரு? கிருஷ்ணன். அடடே, இங்கே இப்படி என்று சாய்வு நாற்காலியை விட்டு எழுந்து வந்தார். கால் சட்டையும் கோட்டுமாக வந்தார். வரணும் வரணும், குளிர் தாங்கல, அதுக்காக இதை போட்டுண்டேன்ட்டு மண்ணடி சாய்வு தைத்து கொடுத்த உடையோடு நின்றார் சுப்பண்ணா. உட்காரணும். உட்கார நேரமில்ல, நீங்க சொல்லிட்டு போனோம் இல்லையோ, உடனே சரி இன்னொரு முயற்சியும் பண்ணி பார்த்துடுவோமேன்னு நினச்சுண்டேன். கிளம்பினேன். 4 வீடு போட்டு எங்க ஆஃபீஸிலே ஒருத்தர் இருக்கார். கேட்ட உடனே எடுத்து கொடுத்துட்டார். முதல் தேதி ராத்திரி கொண்டு வந்து கொடுத்துடணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் என்று 10 ரூபாயை அவரிடம் கொடுத்தார் கிருஷ்ணன். ஆஹா ஆஹா என்று சுப்பண்ணா வாய் நிறைய கூறி உடைந்து விட்டார். நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. நானும் முதல் தேதிக்குள்ள கொடுத்துட்றேன். ஆனா திருப்பி கொடுக்கறத பெருசு. இப்படி கொடுற்ற மழையில மூணாம் மனுஷா கிட்ட போய் என்று பெருமூச்சு விட்டார் சுப்பண்ணா. அந்த பெருமூச்சில் லேசாக அந்த வாசனை வீசிற்று. தன் வாயிலிருந்து வரும் பட்டணத்து வாடைக்கு ஏற்ற வாசனைதான் என்று கிருஷ்ணன் தனக்குள் சொல்லிக் கொண்டார். முற்றும்.